வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்று என்றல் வனப்பல் பிற்கால சங்க நூலான இந்த பாடல் வரிகள் என்ன சொல்லுதுனா ஒரு ஆட்சியாளனுக்கு நாம கேக்குறது எல்லாம் நல்ல ஆட்சி தரலனாலும் பரவாயில்ல குறைந்த பட்சம் பாதுகாப்பாவது வழங்குங்கன்னு கேக்குறோம் ஆனா அந்த குறைந்த பட்ச கடமையை கூட செய்ய தவறியதோட மக்களோட இன்னல்களுக்கும் காரணமாயிருக்கு இந்த திமுக அரசு தமிழகத்தில் ராஜ்பவன்ல இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள ஒரு பில்டிங்க்கு பின்னாடி அதுவும் குறிப்பாக அந்த கிறிஸ்மஸ் இரவு எல்லோரும் பேட்ரோலில் நைட்டு வந்து மாஸ் இருக்கு ஸ்பெஷல் மாஸ் எல்லாம் இரண்டு குழந்தைங்க ஸ்பெஷல் மாசுக்கு போயிட்டு வர்றாங்க போகணும்னு நினைக்கிறாங்க அந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறாங்க அந்த குழந்தைகளை எந்த அளவுக்கு கொடூரமாக உத்தரவதை செய்து எதற்காக ஒரு பெண்ணாக இந்த பூமியிலே பிறந்தோம் என்று சிந்திக்க வைக்கும் அளவுக்கு ஒரு கொடூரமான செயல் சென்னையில் நடந்திருக்கிறது

அதனால இன்னி உங்களுக்கு இந்த ஆர்ப்பாட்ட வேலையெல்லாம் இல்ல இன்னிலிருந்து நாங்க வேற மாதிரி தான் உங்களை டீல் பண்ண போறோம் அரசியல் நாடு மூணு வருஷம் பண்ணி பண்ணி பார்த்துக்கிட்டேன் முடி வரும்னு முடி வந்தேன் நாளை காலை பத்து மணிக்கு மாநில தலைவராக எங்கள் இல்லத்திற்கு வெளியே நான் நின்று சாட்டையான ஆறு முறை அடித்துக் கொண்டு போகிறோம் சாட்டை அமைச்சர் இருபத்தி இரண்டு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் குடிச்சு அறுபத்தி எட்டு பேர் இறந்து போனாங்க இந்த சம்பவத்துல கள்ளச்சாராய விற்பனையில் ஈடுபட்ட முக்கிய குற்றவாளி திமுகவை சேர்ந்த ஒரு நபர்தான் அப்படிங்கிற தகவலும் இருக்கு சில நின்று நின்றிருக்க வேண்டிய இறப்பு பல மடங்கு அதிகரிச்சதுக்கு காரணம் திமுக அரசுடைய மெத்தன போக்கும் ஒளிவு மறைவான அணுகுமுறையும் தான் ஒரு ஆண்டுக்கு முன்னாடியே சரியா பதினைந்து மே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்னைக்கு மரக்கானம் பகுதியில் கள்ளச்சாராயம் குடிச்ச இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்தாங்க தமிழகம் முழுக்க அது மிக பெரிய அதிர்வலையு கள்ளக்குறிச்சி மரணங்களை சிபிஐ எடுத்து விசாரிக்கணும்னு உயர் நீதிமன்றத்தை அணுகினப்போ திமுக உச்ச நீதிமன்றத்துக்கே போய் அத சிபிஐ விசாரிக்க கூடாதுன்னு தடுத்தாங்க இந்த அக்கறைய ஏற்கனவே ஒரு முறை பெரும் அசம்பாவிதம் நடந்தப்போ காட்டியிருந்தா இந்த பெரும் உயிர் இழப்புகளை தவிர்த்திருக்கலாம் திமுக இதை செய்ய தவறுனதோட விளைவு இன்னைக்கு எவ்வளவு மரணங்கள் அக்டோபர் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விமானப்படையோட விமான சாகச நிகழ்ச்சி சென்னை மெரினா கடற்கரையில வச்சு நடந்துச்சு நிகழ்ச்சியை காண பல லட்சம் மக்கள் அங்க கூடினாங்க இப்படி ஒரு விமான நிகழ்ச்சி நடக்க போறதா விமானப்படை மாநில அரசுக்கு ஏற்கனவே தகவல் தெரிவிச்சிருந்தோம் திமுக அதை பத்தி கண்டு கொள்ளாம கூட்டத்தை ஒழுங்குபடுத்த தவறினாங்க பல பேரு பல மணி நேரம் குடிக்க தண்ணி கூட இல்லாம மயக்க கூட்ட நெரிசல்ல சிக்கி ஐந்து பொது ஜனங்களுடைய உயிரும் பறிபோனது ஒரு நிகழ்ச்சியை முறையா ஒருங்கிணைக்க தவறுனதோட விளைவால மக்களுக்கு இந்த துயரம் ஏற்பட்டிருக்கு டிசம்பர் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெஞ்சல் புயல்னால தமிழகத்தோட வட மாவட்டங்கள் பெரிய அளவுல பாதிப்படைஞ்சிருந்துச்சு அந்த சமயத்துல விழுப்புரம் மாவட்டத்துல உள்ள சாத்தனூர் அணையில இருந்து எந்த ஒரு முன் அறிவிப்பும் இல்லாம ஒரு லட்சம் கன அடி நீரை திறந்து விட்டாங்க திமுக அரசு இதனால கிட்டத்தட்ட நாற்பது கிராமங்கள் தண்ணில முழுகுச்சு அந்த கிராமங்களை சேர்ந்த மக்கள் இன்னைக்கு தங்களோட உடைமைகள் கால்நடைகள் குடியிருப்புகள்னு ஒட்டு மொத்தத்தையும் இழந்து நீர்மூலமா நிக்கிறாங்க கிட்டத்தட்ட பதினான்கு நாட்களுக்கு மேல ஆகியும் இன்னும் வெள்ளம் வடியல மக்கள் தங்களோட சொந்த ஊர்லயே அகதிகள் போல வாழ வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க வெள்ள நீர் வடிகால்கள் மற்றும் கால்வாய்களை தூர்வாராம விட்டதோட விளைவு இன்னைக்கு மக்கள் இந்த கதிக்கு ஆளாக வேண்டியதாயிடுச்சு we <laughs> இருபத்தி நான்கு பல்லாவரம் பகுதியில குடி தண்ணீர் குடிச்சு மூணு பேர் கலந்த குடிநீரை அரசாங்கி மூன்று மக்களுடைய இறப்புக்கு காரணமாயிருக்கு திமுக குடி தண்ணீரை பரிசோதனை செஞ்சு அதுல கழிவு கலந்திருப்பது உண்மைங்கிற ஆய்வறிக்கையை வெளியிட்ட பின்னாடியும் வாய் திறக்காம மௌனம் காத்துக்கிட்டு இருக்கு இந்த திமுக அரசு ஒரு அடிப்படையான சுகாதார அமைப்பை கூட பேண முடியாததுடைய விளைவு இந்த இழப்புக்கள் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில மருத்துவர்கள் இல்லாததால செவிலியரே பிரசவம் பார்த்து ஒரு குழந்தை உயிர் இதே மாதிரியே இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி அரசு மருத்துவமனையில பதினேழு பிரியங்காங்கிற கால்பந்து வீராங்கனைக்கு தவறா சிகிச்சை அளிச்சதுனால உயிரிழந்த செய்தியையும் பார்த்திருப்போம் இது ஏதோ ஒன்னு ரெண்டு சம்பவம் தான் கடந்து போக முடியாது இதே மாதிரி பல சம்பவங்கள் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தொடர்ந்து அரங்கேறிக்கிட்டே இருக்கு மருத்துவர் பற்றாக்குறை தவறா சிகிச்சைன்னு அரசு மருத்துவமனைகளில் உள்ள குறைபாடுகளை திமுக சரி செய்யாம விட்டதுடைய விளைவுதான் இந்த தொடர் அசம்பாவிதங்கள் இப்படி ஏராளமான கொடுமைகளை சொல்லிக்கிட்டே போகலாம் திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்தே தமிழக மக்கள் எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நமக்கு நடக்கும் அப்படிங்கிற பயத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுதான் நிதர்சனம் இன்னும் ஒரு படி மேல சொல்ல போனா தமிழ்நாட்டுல நடக்கிறது திராவிட மாடல் இல்ல இது ஒரு டிசாஸ்டர் மாடல் இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டிஎன்எஸ் டுவெண்ட்டி டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக்கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்